சார் இல்லையா?
இல்ல.
ஐயோ, என்னை வர சொல்லியிருந்தாங்களே ஒரு டாக்குமெண்ட் விஷயமா பேசணும்னு.
ஆ, யாரு?
நான் ஜெயதேவன், இங்கே குரோம்பேட்டை ஸ்டேஷனோட எஸ்ஐ தானா? சார் இல்லையா?
ஆ, கொரியகோஸ் சார் இங்க இல்ல, வெளியே எங்கேயோ போனாரு. எப்போ வருவாருன்னு.
இல்லை, நீங்கள் குரியகோஸ் சார்னு சொல்லும்போது நீங்கள் வந்து சாருக்கு வேண்டியவங்க இல்லையா? நீங்கள் யார் அப்போ?
நான் நான் ஹனி, சாரோட ஒரு ஃப்ரெண்டு.
நான் வருவேன்னு சொல்லலையா?
இல்லை.
புரிஞ்சுதா? எதுவும் சொல்லலையா? கிஃப்ட்டுன்னுலாம் சொல்லிட்டு சார் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணலையா?
ஆ, டக்குன்னு பார்த்ததும் ஞாபகம் இல்லை.
ஆ ஆ ஆ நானே கிஃப்ட்டுன்னு சொல்லும்போது இவ்வளோ நல்ல கிஃப்டாக இருக்கும்னு நினைக்கல. நான் கிஃப்ட்டு
ஆ
எனக்கு தான், நான் தான்.
ஆ
டக்குன்னு பார்த்தோன்னே தெரியலல்ல. நான் இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன்.
ஆ ஆ, எனக்கு இப்பதான் புரிஞ்சுது.
ஓ, இப்போ புரிஞ்சிடுச்சுல.
ஆ, புரிஞ்சுது.
சாரிங்க, எனக்கு ஒரு ஆசை தான்.
பரவாயில்ல.
ஒரு வருஷமா இப்படிலாம் பண்ணி அந்த ஒரு ஆர்வம் தான்.
ஆ, நானும் சாரி, கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணோம்ல.
பின்ன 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 அது வேணும்ல, அதுக்காக தானே நம்ம. சாரி, எதுவும் நினச்சிக்காதீங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோட ஒய்ஃபை அங்கே ஒரு டெக்ஸ்டைலில் விட்டு வந்தேன்.
ஓ,
அதுக்கு இடையில தான் இது முன்னாடியே பிளான் பண்ண ஒரு விஷயம் தானே,
பரவாயில்ல, உட்காருங்க.
அதனால தான் இது. இல்லைன்னா இந்த குழப்பம் எதுவும் வந்திருக்காது. இந்த டிராஃபிக்கில் வந்து மாட்டினதுனால இன்னும் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா நான் இங்கே வந்துட்டு திரும்பி போகணும்ல.
ஆ,
இந்த சாரு இப்போ வருவாரா?
இப்போ இப்போ வரணும்னு அவசியம் இல்லைல்ல.
இல்லை இல்லை, இப்போ அவர் வரணும்னு அவசியமே இல்லைல்ல.
குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வரட்டா?
ஏய் வேண்டாம், இல்லை இருக்கட்டும்.
ஒரு பாதாம் மில்க் குடிங்க. சார் டெய்லி குடிக்கிறது தான், அவர் டெய்லி குடிப்பாரு.
எதுக்கு? உபயோகமா இருக்கும், பாதாம் மில்க் தானே.
ம் ம் நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ ஓகே சரி.
ஆ.